தீய சக்திகளை விரட்டும் எலுமிச்சை பழம் பரிகாரம். மூன்று எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை இரண்டாக வெட்டி நமது வீட்டின் பல்வேறு பகுதிகளில் வைக்க வேண்டும். அப்படி வைத்த பச்சை எலுமிச்சை மஞ்சள் அல்லது கருப்பு நிறத்தில் மாறினால் அப்போது அதை தூக்கி எறிந்துவிட்டு அப்பகுதியில் மீண்டும் புதிய பச்சை எலுமிச்சையை வைக்க வேண்டும். தூய்மையான மழைநீரில் எலுமிச்சை பழத்தின் தோலை கொதிக்க வைத்து வீட்டில் தெளிக்க வேண்டும். இதனால் கெட்ட சக்திகள் அனைத்தும் அகலும். நாம் அன்றாடம் வேலை செய்யும் இடம் அல்லது படிக்கும் இடங்களில் உள்ள மேஜையின் மீது மூன்று எலுமிச்சை பழத்தை வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. அதிலும் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் மூன்று எலுமிச்சையை வைத்து வீட்டிலுள்ள மேஜையில் வைத்தால் உறவுகள் பலப்படும். நாம் வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது ஒரு பச்சை எலுமிச்சையை பாக்கெட் பையில் வைத்துக்கொண்டு சென்று வந்ததும் அந்த எலுமிச்சையை பார்க்கும்போது அது எலுமிச்சை நன்கு காய்ந்திருந்தால் உங்களை நோக்கி அதிக எதிர்மறை ஆற்றல் வந்துள்ளது என்று அர்த்தமாகும். நமது வீட்டிலுள்ள எதிர்மறை சக்திகளை வெளியேற்ற ஒரு எலுமிச்சையை நான்கு பகுதிகளாக அறுத்து உப்பு பரப்பிய தட்டின் நடுவே வைத்து கட்டிலுக்கு அடியில் வைத்து மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சையை கையால் தொடாமல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் உப்புடன் சேர்த்து போட்டு தூக்கி எறிந்துவிட வேண்டும்.